பொதுவாகவே கோயிலெல்லாம் அரசர்கள், மன்னர்கள் தான் கட்டினார்கள். மிக பெரிய உயர்ந்த கோபுரங்களை வைத்து அவர்கள் கட்டினார்கள். இது அரசர்கள் காலம்தான். அவர்களுடைய வரிப்பணத்தில், மக்கள் தருகின்ற வரிப்பணத்தில் இருந்தான் இந்த கோயில்களை எல்லாம் அவர் கட்டினார்கள். இதிலே பூஜை செய்வதற்கென்று ஒரு ஆளை நியமித்தார்கள். பாதுகாப்புக்காக சில ஆட்கள், தூய்மை பணிகளை செய்வதற்கு சில பக்தர்கள். இப்படித்தான் இந்த முறையே எல்லா இடங்களிலுமே அப்படித்தான். ஆனால் அது பிற்காலத்தில் பிறர்களுடைய கைவசமாகிவிட்டது. அந்த கைவசப்படுத்தியவர்கள் பூஜை செய்வதற்காக அவர்கள் அதை எடுத்துக்கொண்டார்கள். அதுதான். ஏனென்றால் பராமரிப்பு வேலை செய்ய வேண்டும், அதற்கு வருமானம் வேண்டும். இது ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு கட்டிய கோயில் என்றால் இப்பொழுது ஆயிரத்தி இரநூத்தம்பது வருடம் ஆயிற்று, ஆயிரத்தி ஐம்பது வருடம் கடந்து விட்டது. இப்போ இந்த பாதுகாப்பெல்லாம் வந்து மக்கள் தான் செய்கிறார்கள். அங்கே அதை பாதுகாக்க வேண்டும் அல்லவா? அதனால்தான் ஆங்காங்கே தூய்மைப்படுத்தி அதற்கான அந்த நித்திய காலை பூஜையெல்லாம் அவர்கள் செய்து வருகின்றார்கள். அது அவசியமானது தான். இல்லை என்றால் பாழடைந்துவிடும். ஒரு கோயிலை பராமரிக்க வேண்டும், பாழடையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பல கோயில்கள் பாழடைந்து போய்விட்டது. ஏனென்றால் அங்கே பொருளாதாரத்திற்கு வேலை இல்லாமல் போய்விட்டது. அதுபோல பாழடைந்த கோயில்கள் வௌவால் தங்கும் இடமாக, புறாக்கள் தங்கும் இடமாக வந்துவிட்டது. அந்த திருப்பணிகள் செய்யக்கூடியது ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறையோ அல்லது பத்து வருடங்களுக்கு முறையோ பொருளாதாரத்தை முன்னிட்டு அவர்கள் செய்து வருகிறார்கள். அது ஒரு சிறப்பான. தற்பொழுது இந்திய தமிழக இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் பல கோயில்கள் இருக்கிறது. அன்னதானமும் வழங்கப்படுகிறது. ஒரு நாளைக்காவது அன்னதானம் தமிழக அரசு முன்னெடுத்து அதை செய்து வருகிறது. அதெல்லாம் சிறப்பு தான் தமிழ்நாட்டிற்கு. அதுவும் முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களின் கண்காணிப்பில் எல்லாமே நடந்து வருகிறது. பலர் கோயிலை அவர்கள் சரியாக பராமரிக்கவில்லை. உண்டியலிலிருந்து வரும் பணத்தை எல்லாம் அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். இப்படி பல குற்றச் செயல்கள் நடந்துள்ளதாக நமக்கு செய்திகள் மூலம் தெரிய வருகிறது.
அதையெல்லாம் கடந்து தான் நாம் தற்பொழுது செல்ல வேண்டியிருக்கிறது. எனவே நான் வந்ததற்காக அந்த முருகன் கோயிலையும் அந்த ராமநாதீஸ்வரர் கோயிலையும் பார்த்துவிட்டு இப்பொழுது வீட்டிற்கு திருந்த வேண்டும். வீட்டிலிருந்து வடபழனி வந்து வடபழனியிலிருந்து போரூர் ஒரு ஷேர் ஆட்டோ எடுத்து இங்கே வந்து நடந்து எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு தற்பொழுது நான் செல்கிறேன். இன்று ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஒன்றாம் தேதி தான்.